Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss பற்றி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். வீட்டில் இருந்த ஃபுட்டை வச்சு எப்படி weight loss பண்ணுறதுன்றதை பற்றின மெனு தான் இந்த மெனுவை. weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் நம்ம பிளேட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் fifty percent fruits and vegetables, twenty five percent proteins and twenty five percent தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இன்றைக்கி மார்னிங் நான் எடுத்துக்கிட்டது நீராகாரம், ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர். இதை எப்படி பண்ணணும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஓவர் நைட் வந்து மீந்த சாதத்தில் தண்ணியை ஊற்றி வச்சு அதில் கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் உப்பு எல்லாம் சேர்த்து செய்கிறது தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு செஞ்ச தோசை. இதில் ஒயிட் ரைஸே கலக்கலை. இந்த மாவு எப்படி அரைக்கணுன்றது நான் நேற்று வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஒரு தோசை, வெங்காயம் தக்காளி சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுலேருந்து மூணு முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா பாதாம் பருப்பு, அப்படியும் இல்லைன்னா ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பொம்பளி மாஸ் பழம் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏபிசி ஜூஸ் தான். அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாம் சீவி போட்டு அரைச்சி செஞ்ச ஜூஸ். இதில் நான் எந்த ஒரு ஸ்வீட்னரும் ஆட் பண்ணல. லஞ்சுக்கு கம்பு மாவு இருந்தது, கம்பங்களி செஞ்சுட்டேன். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டேன். மத்தி மீன் வச்ச ஃபிஷ் குழம்பு, ஒரே ஒரு வஞ்சரம் ஃப்ரை, கொஞ்சமாக பொரியல் எடுத்திருக்கேன், பொன்னாங்கண்ணி பொரியல். Evening half cup of coffee or tea without sugar தான் எடுத்துப்பேன் எப்போவுமே. இது கூட உங்களுக்கு பசிக்குதுன்னா பொட்டுக்கடலையோ வேர்க்கடலையோ, அப்படி இல்லைன்னா அந்த உப்பு கடலை, இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். டின்னருக்கு அதே மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு தோசை ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சாம்பார் எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு ஒரு தோசை பத்தலைன்னா ரெண்டு தோசையாகவே எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. டின்னர் சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஒன் ஹவர் கழித்து இந்த மாதிரி ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் குடிச்சிக்கோங்க. ஜீரக தண்ணியோ ஓம தண்ணியோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது ஓமம் தண்ணி. ஒரு ஸ்பூன் அளவில் ஓமம் எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா சுண்ட வச்சு குடிச்சிட்டேன். இன்றைக்கான மெனுவை நான் இதோட க்ளோஸ் பண்ணுறேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.